வணக்கம் தோழர்களே. அடுத்தடுத்த அதிரடிங்க, போடுற பால்லாம் சிக்ஸர் அடிச்சு தள்ளுறாரு ஸ்டாலின். சட்டமன்றத்தில் நெருப்பு பறக்குது, பொறி கலங்கி போய் நிக்குது எதிர்கட்சிகள் எல்லாம். அடுத்து என்ன நடக்குமோ அப்படின்னு ஓபிஎஸ் எல்லாம் கதி கலங்கி போய் சாபம் விட்டுட்டு அலைகிறாரு. இபிஎஸ் நெஞ்ச நிமித்தி அடிச்சு சொல்றாரு, அடுத்து திமுக ஆட்சி தாயா, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காரு. இதை தாண்டி ஒரு வேலையை ஸ்டாலின் செய்யறாரு. பாருங்க, எதிர்கட்சிக்காரங்க கிளப்பி விடுற பொய்க்கெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க, பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. நோ, அடிச்சு ஆடு, இது நம்ம ஆட்டம் அப்படின்னு இருக்காரு. விறுவிறுப்பா போயிட்டு இருக்கிறது அரசியல் ஆட்டம். என்ன நடக்குது தோழர்களே தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வரப்போகுதுங்க. இந்த சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது கால் பதிச்சிடணும்னு பாஜக பாத்துட்டு இருக்கு. ஏதாவது ஒண்ணு ரெண்டு சீட்டாவது கிடைக்குமா அப்படின்னு எடப்பாடியார் பாக்குறாரு. ஐயோ என் மகனே என் முதுகுல குத்திட்டானே அப்படின்னு நம்ம ஐயா மருத்துவர் ராமதாஸ் நொந்து போய் கிடக்குறாரு. இன்னொன்னு சொல்ல போனா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எங்களுடைய கட்சியினுடைய சின்னம் கொடி இதெல்லாம் அவர் பயன்படுத்தக்கூடாது, அன்புமணி பயன்படுத்தக்கூடாது, அதை முடக்குங்கன்னு சொல்லி போய் கேட்டா அது எங்க கையில இல்லைன்னு தேர்தல் ஆணையம் கை விரிச்சிருச்சுங்க. ஒவ்வொரு முறையும் பாஜக என்ன பண்ணுது தெரியுதுங்களா? கட்சியை உடைக்கும், உடைச்சிட்டு தேர்தல் ஆணையத்தின் வழியாக சின்னம், கட்சி பேரு, கொடி எல்லாம் உங்களுடையதுன்னு உடைச்சிட்டு வெளியே வந்தா துரோகி கையில கொடுத்துருவாங்க. அதுக்கு உதாரணம் மகாராஷ்டிராவில ஏக்நாத் ஷிண்டே சிவசேனாவை உடைச்சிட்டு போனாரு. கட்சி கொடி, கட்சி பேரு, கட்சியினுடைய சின்னம் எல்லாத்தையும் அவரு கொடுத்துட்டாங்க. அப்புறம் விமான விபத்துல இறந்தாரு அஜித் பவார், அவர் தேசியவாத congress உடைச்சாரு. உடைச்சிட்டு போனோடனே அவர் கையில கட்சி சின்னம், கட்சி கொடி, கட்சியினுடைய பேரை கொடுத்தாங்க. இந்த அயோக்கியத்தனத்தை தொடர்ந்து பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பக்கத்துல எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்கிற ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் வேலையை பாக்குது. இந்த இடத்துலதான் ராமதாஸ் அவர்களும் ஸ்டாலின் அவர்களோடு கைகோர்க்கிற சூழல் ஏற்பட்டு இருக்கிறது தோழர்களே. திடீர்னு நேற்று இபிஎஸ் அவர்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் முதலமைச்சரை சட்டமன்றத்துல பார்த்திருக்காரு. சட்டமன்றத்துல முதலமைச்சருடைய அறையில பதினஞ்சு நிமிஷம் பார்த்து சந்திச்சு பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா இவரை தொடர்ந்து அதிமுக கட்சியிலிருந்து வெளியே கொண்டு வந்தது பாஜக, இவரை உட்கார்ந்து தர்ம யுத்தம் நடத்த வச்சது பாஜக. அதுக்கு அரசியல் புரோக்கரா இருந்த பாஜகவினுடைய கொள்கை அடிவரடி ஆர் எஸ் எஸ் காரரா இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தி மிகப்பெரிய வேலை பார்த்தாரு, மிகப்பெரிய வேலை பார்த்தாரு. அப்ப அதிமுக உடைக்கிறதுல அவர் பெரிய வேலை பார்த்தாரு. ஓபிஎஸ் அவர்களை நம்ப ஆரம்பிச்சார். எந்த விதமான இதுவும் இல்லாம சாஷ்டாங்கமா தன்னையே ஒப்பு கொடுத்தாரு. இதுதான் ஓபிஎஸ் செஞ்ச தப்பு. தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருந்துட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம முழுசா அவங்களை நம்பி ஏமாந்து போய் ஒண்ணுமே இல்லாம போய் அடையாளமற்று போனவர் தான் ஓபிஎஸ். கடைசியில எங்க வந்து நிப்பாட்டினாங்க? மேடையில ஏறாருங்க ஓபிஎஸ். மேடையெல்லாம் ஏறக்கூடாது, உங்க லிஸ்ட் உங்க பேரை லிஸ்ட்ல இல்ல அப்படின்னு அசிங்கப்படுத்தி இறக்குறாங்க.
பாஜகவுடைய மேடையில. இது போன வருஷத்துக்கு முத வருஷம் நடந்தது. போன வருஷம் பல முறை அமித்ஷாவை பாக்குறதுக்கு இவர் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்கிறாரு. அமித்ஷா அவர் போனவே எடுக்கல, இவர் அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. நம்ம நயினார் நாகேந்திரன் இருக்கார் இல்லையா, அவர் தானே பாஜகவினுடைய தலைவர், அவரும் கண்டுக்கல. அவருக்கும் போன் அடிச்சுட்டே இருக்காரு, அவரும் கண்டுக்கல. இப்படி அவமானப்படுத்தினாங்க ஓபிஎஸ். ஓபிஎஸ் அவமானப்படுத்துறாங்க. ஓபிஎஸ் உடைய பையன் அவருடைய லெட்டர் ஹெட்ல அவருடைய லெட்டர் ஹெட்ல ஏதோ பாஜகவுடைய உறுப்பினர் மாதிரியே மோடி படத்தெல்லாம் போட்டு வச்சிருந்தாரு. போன முறை எம்பியா ஜெயிச்சிருந்தார் இல்லையா, அவருடைய லெட்டர் பேடுல மேல வந்து மோடி படத்தை போட்டிருந்தாருங்க. கொஞ்சம் கூட அந்த கும்பலுக்கு அக்கறையே பண்ணல. ஒண்ணு ஞாபகம் வைங்க, அண்ணாமலையவே தூக்கி கருவேப்பிலை மாதிரி எரியும் போது ஓபிஎஸ் எல்லாம் அவங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. இதுதான் அவங்களுடைய சூழல். இந்த சூழ்நிலை தான் எல்லா பக்கமும் புறக்கணிக்கப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் நேத்து வந்து இவரை சந்திச்சிருக்காரு. கூடிய விரைவில் அவரு இந்த திமுக கூட்டணியில இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு பாக்குறோம். இல்ல இன்னொரு கஷ்டமான காலம் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்களை விட்டுட்டு எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. அவருடைய கட்சியில இருந்து அத்தனை பேர் வெளியே வந்துட்டாங்க. அவர் தனியா பிரிஞ்சு போனப்ப யாரெல்லாம் கூட இருந்தாங்களோ அவங்க யாருமே இப்ப இல்ல. மனோஜ் பாண்டியன் அவரெல்லாம் எவ்வளவு கூட இருந்தாரு, மருது அழகுராஜ் அவரெல்லாம் இந்த பத்திரிகை அதாவது நமது எம்ஜிஆருடைய ஆசிரியராகவே இருந்தாரு, எம்எல்ஏ சுப்புரத்தினம் இவங்கெல்லாம் போய் திமுகவிலேயே சேர்ந்துட்டாங்க. கடைசியா போய் சேர்ந்தது வைத்தியலிங்கம். டெல்டா மாவட்டத்துல ஓபிஎஸ் மிக நெருக்கமான ஒரு ஆளா இருந்தவர் தான் வைத்தியலிங்கம். அவர் போன மாசம் போய் சேர்ந்துட்டார். இப்ப இவர் கூட இருக்கிறவங்க எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. கடைசியில பார்த்தா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் தான் இவரு நம்ம விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கும் போது கூட இருந்து வழிகாட்டியவர். அவர் எம்ஜிஆர் கூட இருந்தவர். கடைசியில பாத்தீங்கன்னா அவரும் இப்ப புது கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. எம்ஜிஆர் அண்ணா திமுக புது கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஓபிஎஸ் விட்டுட்டு போய் முந்தா நாள் ஆரம்பிச்சாரு. இப்ப யாருமே கூட இல்லைங்க. எல்லாரும் தங்களுக்கான ஒரு வேலையை பார்த்துட்டு அப்படியே பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ ஓபிஎஸ் தனிமரமா இருக்காரு. இந்த சூழ்நிலையில தான் இந்த மீட்டிங்கே நடக்குது. அப்போ பாத்துக்கலாம் வாங்க அப்படின்னு முதலமைச்சர் தட்டி கொடுத்து போயிட்டு வாங்கனே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரா இருக்கும். ஏன்னா ஓபிஎஸ் அவர்களுடைய இணையர் இறந்த போது முதலமைச்சர் போயிருந்தார். ஞாபகம் வைங்க. யாருடைய வீட்டுல நல்லதோ கெட்டதோ இந்த கட்சி எதிர்ப்பு கொள்கை இதெல்லாம் ஓரமா வச்சுட்டு போய் நிக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின். அதுவே அவருக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்திருக்கு எதிர்கட்சிகளுடைய மத்தியில. நேத்து அந்த சந்திப்பு அப்படின்றது வேற லெவல் சந்திப்பா இருக்கு. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வேற லெவல் சம்பவம். அவர் பேசின பேச்சும் கொடுத்த பேட்டியும் தான். அதுல ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த முறை ஸ்டாலின் தான் மீண்டும் முதலமைச்சராக வருவார், தவிர்க்கவே முடியாத அவர் தான் முதலமைச்சராக வருவார். மக்கள் அதைத்தான் எதிர்பார்க்கிறாங்க. மக்கள் மன்றத்துல அவருடைய செயல் திட்டங்கள் அவருடைய அத்தனை செயல்பாடுகளும் போய் சேர்ந்திருக்கு. அதனால மீண்டும் ஸ்டாலின் தான் வருவார்னு போட்டிருக்காருங்க ஒரு போடு. மறண்டு போயிட்டாங்க எதிர்கட்சியெல்லாம். இதோட சேர்த்து அவருடைய எம்எல்ஏ, அவர் கூட இருக்கிற ஒரே எம்எல்ஏ உசிலம்பட்டி எம்எல்ஏ, அவர் பேர் ஐயப்பன். அவர் நேத்து சட்டமன்றத்துக்குள்ள ஒரு அடி அடிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு? இங்க பாருங்க, அடுத்த முறை ஆட்சி கட்டாயமா மீண்டும் மீண்டும் ஸ்டாலின் தான் வருவாருங்க, ஸ்டாலின் தான் மீண்டும் மீண்டும் ஆட்சி அமைப்பாரு சொன்னா பயங்கரமான கரகோசை. அதோட அவர் இன்னொரு இதை போட்டாரு பாருங்க. என்ன போட்டாரு தெரியுங்களா? புரட்சி தலைவருடைய ஆசீர்வாதத்தோடு, புரட்சி தலைவி அம்மாவின் ஆசீர்வாதத்தோடு மீண்டும் ஸ்டாலின் அவர்கள் தான் ஆட்சி அமைப்பார்னு ஒரு போர்டு போட்டாருங்க. சட்டமன்றமே கலகலத்து போச்சுன்னா பாருங்களேன். நீங்க இபிஎஸ்ன்ற ஒரு கட்சி தலைமை ஒரு கட்சியை உடைச்சு காணாமாக்கி அந்த கட்சியை வந்து ஒண்ணுமே இல்லாம உளுத்து போக வச்ச பிறகு இந்த மக்களுக்கு போக்கிடம் இல்லைங்க. அதிமுக என்கிற உழைக்கிற மக்களினுடைய கட்சி இன்றைக்கு பாஜகவால் சிதைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு கட்சிக்குள்ள இருந்து பெரும் துணையாக இருந்தவர் எடப்பாடி. தன் சொத்தையும் தன் பணத்தையும் தன்னுடைய பதவியும் காப்பாத்திக்கிறதுக்காக கட்சியை மொத்தமா முடிச்சிட்டாரு. கட்சியை மொத்தமா முடிச்சிட்டாரு. இதுதான் நமக்கு வருத்தமான இடமே தோழர்களே. இப்பெல்லாம் அந்த கட்சியில இருக்கிறவங்க திமுக வந்து சேரணும்னு என்ன தேவை இருக்கு? எம்ஜிஆர் காலத்துல இருந்து திமுக திட்டிட்டு இருந்தவங்க. ஆனா இன்னைக்கு கையில தெரியிற ஒரே திராவிட கட்சி திமுக ஆயிப்போச்சு. அப்ப இங்க வந்து சேர்றாங்க. அதத்தான் இவர் சொல்றாரு, அம்மாவின் ஆசீர்வாதத்தோடு, புரட்சி தலைவருடைய ஆசீர்வாதத்தோடு மீண்டும் முதலமைச்சராக ஸ்டாலின் வருவார். பாருங்க.
வருகின்ற தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று தமிழகத்தின் முதல்வராக நமது மாண்புமிகு தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வர வேண்டும் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆசியோடும் புரட்சி தலைவி அம்மா ஆசியோடும் மீண்டும் மீண்டும் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அவர்களை வாழ்த்தி எங்கள் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் வாழ்த்துக்களோடு நான் நன்றி கூறி எனது தொகுதி தொகுதி மக்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுல இன்னொன்னு என்ன தெரியுங்களா, இவர் பேசுறாருங்க, மீண்டும் மீண்டும் முதலமைச்சர் ஸ்டாலின் தான் ஆட்சிக்கு வருவார்ன்றாரு. உடனே டப்பு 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 டப்புன்னு கையை தட்டுறாங்கங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர் பயங்கரமா கைதட்டி சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறாரு. பாருங்களேன்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆசியோடும் புரட்சி
இந்த எம்ஜிஆர் அவர்களுடைய ஆசீர்வாதம், ஜெயலலிதா அவர்களுடைய ஆசீர்வாதம், அம்மாவுடைய ஆசீர்வாதம் சொன்ன உடனே அப்பாவும் சிரிக்கிறாரு. அவைத்தலைவர் சிரிச்சு கேலி சிரிப்புல அப்படியே புன்னகை. பாருங்க நாங்க எப்படி ஆட்சி இப்படி இருக்கோம் அப்படின்னு பாருங்களேன். அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களை க்ளோஸ் அப் காட்டினா அவரு சந்தோஷமா புன்முறுவல் பாக்குறாரு.
இந்த நேரத்தில் நான் அவர்களை வாழ்த்தி எங்கள் அண்ணன்.
ஆக எதிர்கட்சியில இருக்கிறவங்களும் இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று நம்புகிறார்கள் தோழர்களே. ஜி கே மணியோடைய பேச்சு ரொம்ப முக்கியமான பேச்சா இருந்துச்சு. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? இங்க பாருங்க, எதிர்கட்சிக்காரங்க நாங்க எதிர்கட்சிக்காரங்க நாங்க எதிர்கட்சிக்காரங்களுக்கே அவ்வளவு செஞ்சிருக்காருங்க ஸ்டாலின். இதெல்லாம் மோடி தெரிஞ்சுக்கணும். எதிர்கட்சிக்காரங்களுக்கே அவ்வளவு செய்யறதுக்கு பேர் தான் ஆட்சி, அரசியல்.
இவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய தொகுதி நான் கேட்டதை செஞ்சாரு. ரெண்டாவது பாஜகவினுடைய தலைவரா இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், எடப்பாடி அதிமுக தலைவரா இருக்கார் எடப்பாடி, அதே போல congress தலைவரா இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை, இப்படி எந்த கட்சி எதிர்கட்சியாக இருந்தாலும் அவர்கள் தொகுதிக்குன்னு ஒண்ணு கேட்டாங்கன்னா உடனடியாக அதை செஞ்சு கொடுக்கிற வேலையை முதலமைச்சர் பார்த்தார். அவர் இந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்கலன்னு சொன்னார் பாருங்க, அங்கதாங்க அது நிக்குது பாருங்களேன்.
முதலமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரையில் இது எனது அரசு அல்ல, இது நமது அரசு என்று சொன்னார்கள். அந்த வார்த்தையை கேட்டு நான் பேருவகை கொண்டேன். ஏதோ வார்த்தையால் மட்டுமல்ல, எதிர்கட்சி வரிசையில் இருக்கிற இந்த ஜி கே மணி சார்ந்திருக்கிற பெண்ணாகரம் தொகுதியாக இருந்தாலும், அல்லது நம்முடைய எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொகுதியாக இருந்தாலும், என் பக்கத்தில் அமர்ந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் தொகுதியாக இருந்தாலும், ஏன் குறிப்பாக congress கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை தொகுதி உள்ளிட்ட எதிர்கட்சி வரிசையில் இருக்கிற சட்டமன்ற தொகுதிகளுக்கெல்லாம் கேட்டதை கொடுத்தவர், நிறைவு செய்தவர் முதலமைச்சர் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்த்து மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கட்சி மாச்சரியங்கள் இருக்கலாம், வேறுபாடுகள் இருக்கலாம், கொள்கைகளில் வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனாலும் கூட இந்த மாமன்றம் என்பது வரலாற்று பெருமைக்குரியது என்பதை நினைவுபடுத்துகிற வகையிலே தான் ஐந்து ஆண்டு காலம் நிறைவேற்றிருக்கிறோம்.
எனக்கு ரொம்ப நெருக்கமான இடம் எதுன்னு அவர் ஒரு இடத்த சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஆட்சிக்கு வந்த உடனே முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு வார்த்தை சொன்னாரு, இது எனது ஆட்சி இல்லை நமது ஆட்சின்னு சொன்னாரு. அதை நிறைவேற்றிட்டாருன்னாரு. அப்படி சென்டிமெண்டா சொல்லிட்டு இனி மக்கள் தீர்மானிப்பாங்க, இனி நாங்க வருவோமான்னு தெரியல, பசுமை நிறைந்த நினைவுகளேன்னு நாங்க அந்த காலேஜ் காலத்துல பாடின பாட்டு தான் எனக்கு இப்ப ஞாபகம் வருதுன்னு சொன்னார். ரொம்ப சென்டிமெண்டா இருந்துச்சு கேட்கறதுக்கே. அவர் சொன்னதுக்குள்ள ஒரு உண்மை இருக்குங்க. நீங்க ஐயா ராமதாஸ் அவர்களை ஏமாத்தி கட்சியை புடுங்கி பாஜக கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்காரு யாரு? அன்புமணி ராமதாஸ். கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம பெத்த அப்பாவை தூக்கி கடாசிட்டு தன்னைத்தானே தன்னுடைய கட்சியும் கொண்டு போய் அடகு வச்சு நிக்கிறவர் தான் அன்புமணி ராமதாஸ். இனி இவங்க யாரோட கூட்டணி வைப்பாங்க, இனி இவங்க நிப்பாங்களா, இவங்க ஜெயிப்பாங்களான்னு தெரியாது. இல்ல, ரொம்ப வருத்தமா இருந்துச்சு அதெல்லாம் பார்க்கும்போது. ஒண்ணு உறுதியா இருக்குங்க, எல் நிறைய கட்சிகள் இருந்து அதிமுக சேர்றது வேற, எல்லோரும் ஒருங்கா நின்னு பாராட்டுவது வேறு. நேற்று ஒட்டுமொத்த சட்டமன்றத்திலும் எதிர்கட்சிகள் அத்தனை பேரும் ஸ்டாலின் அவர்களை பாராட்டி நீங்க அடிச்சு ஆடுங்க, அடுத்த முறையும் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா இதுதாங்க ஒரு ஆட்சி கிடைக்கிற மரியாதை, இதுதான் ஒரு ஆட்சி சம்பாதிச்சிருக்கிற மரியாதை. ஸ்டாலின் அவர்கள் சுயமரியாதையோடு எல்லாரையும் நடத்தினாரு, அதற்கான ஈல்டா அவர் எடுக்கிறாரு. வாழ்த்துக்கள் மிஸ்டர் ஸ்டாலின்.